அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து நம்ம ஆலயத்துல இன்னைக்கு மொட்டையடிச்சு காது குத்தி அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்தி இருக்காங்க.
முட்டாய் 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 சாப்பிடுவாரு. முட்டாய் பாக்குறாரு. முட்டாயே. சரி சரி சரி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி. தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் கிராமத்தை சார்ந்த ரேவதி தனபால் தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து நம்ம ஆலயத்துல இன்னைக்கு மொட்டையடிச்சு காது குத்தி அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்தி இருக்காங்க. அதே போல அழகா இந்த தங்கத்திற்கு நம்ம ஆலயத்தெல்லாம் பெயரும் சூட்டுனாங்க. தற்சமயம் மொட்டையடிச்சு காதும் குத்தி இருக்காங்க. இவங்க எந்த விஷயம் நடத்தாலும் நம்ம அம்மாவை முன்னிறுத்தி தான் எல்லாமே அவங்க செய்துக்கிறாங்க. 5 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே கருவை தக்க வச்சு ஆண் குழந்தைய அவங்க குடும்பத்துக்கு வாரிசாக அம்மா வழங்கியிருக்காங்க.
சரிம்மா சரிம்மா சரி. வாங்கடி பட்டுக்கிட்டேன்.
வளைகாப்பு வீடியோவும் பார்த்திருப்பீங்க, முதல் தாட்டி காணிக்க செலுத்துற வீடியோவும் பார்த்திருப்பீங்க. இப்போ மொட்டையடிச்சு காது குத்தி அவங்க சொந்த பந்தத்தோட வந்து நமக்கு மனசார வேண்டுதல் கடனை செலுத்தியிருக்காங்க. இவங்களை பார்த்து நிறைய பக்தர்கள் அவங்களுக்கு போன் பண்ணி கேட்டிருக்காங்க. அவங்க மூலியமா எத்தனையோ தம்பதிகள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க, இன்னும் வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க, சாமி நாங்க 3 மாசம் வந்துட்டோம், எங்களுக்கு இன்னும் கருத்தங்கள்னு யாரும் மனம் வருத்த வேண்டாம். அவங்க அவங்க பாவகணத்துக்கு தகுந்தார் போல கர்மபிணிக்கு தகுந்தார் போல அம்மா குழந்தை பேரை ஈடெடுத்து அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.
யாரா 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 யாரா? முட்டாய் முட்டாய் கொடுங்க.
வாழைப்பழம் கொடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஆ முட்டாய் பாரு. முட்டாய் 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 சாப்பிடுவாரு. முட்டாய் பாக்குறாரு. முட்டாயே. சரி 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 சரி. ஆ சரி சரி சரி. ஆ கொஞ்சோன்றா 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 கொஞ்சோன்றா. ஒன்றுடா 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 ஒன்றுடா.
சரிம்மா சரிம்மா.
ஆ சாப்பிடா சாப்பிடா.
ஒன்றும் இல்லடி. ஐ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. தலையை மட்டும் ஆட்டம் பிடிச்சிக்கோங்க. ஓம் சக்தி.
சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அங்கே பாரு அங்கே பாரு. ஹாய். சரி சரி, ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
அவ்வளோதான் அவ்வளோதான். சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். அங்கே பாரு. சரி, இங்கே பாரு.
ஜீனி எடுத்து கொஞ்சம் தொட்டு வாயில வைடி.
வாழைப்பழத்தினா
ஜீனி ஜீனி கொஞ்சம் அழுவும் போது வாழைப்பழம் வேணாம்.
வானண்டி பட்டு வானண்டி.
நான் அப்படியே இந்த பக்கம்.
தூக்கத்தில் எழுப்பி விட்டதுனால
அதேதான். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஒன்னுடா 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 ஒன்னுடா. யாரா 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 யாரா?
இல்லம்மா இல்லம்மா, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
யாரு தங்க பிள்ளைங்க?
ஒவ்வொரு மாமாவை பாரு.
சரி சரி.
இங்க பாரு இங்க பாரு, அப்பா பாருங்க அப்பா பாருங்க.
இங்க பாரு சாமி, நாய் பாரு. பூனைக்குட்டி பூனைக்குட்டி.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
சரி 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 சரி, அழுவாத சாமி, அழுவாத. அங்க அடிச்சு போல கண்ணு.
அவ்வளோதான் அவ்வளோதான் பராசக்தி.
சரி சரி சரி.
சரி. இருப்பா இருப்பா இருப்பா.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
நானே வச்சிருந்தேன், நானே வச்சிருந்தேன், நானே வச்சுட்டேன்.
நீங்களே பண்ணிருங்க.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சந்தனம் அண்ணா, சந்தனம் கொடுங்கண்ணா. சந்தனம் சந்தனம்.